Friends, welcome to story and soul channel. நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு யாராவது நினைக்கிறாங்களா? உங்களோட வளர்ச்சி யாருக்காவது பிடிக்காமல் இருக்கா? உங்களை சுற்றி உள்ளவங்களே அப்படி பண்ணுறாங்களா? ஏன் அப்படி பண்ணுறாங்க? அது தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் எப்படி இருக்கும் தெரியுமா? ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தாண்டி வந்திருப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட வேண்டியிருந்திருக்கும். அப்புறம் அந்த காலத்துலலாம் படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. பெண்களை அதிகம் படிக்க வைக்காத காலம். இந்த காலம் அப்படி இல்லை. வாய்ப்புகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. யார் சரியாக பயன்படுத்துகிறாங்கங்கிறதுல தான் வாழ்க்கையோட வெற்றியே அமைஞ்சிருக்கு. தன்னோட கனவுகள் நிறைவேறாமல் போனவங்க இன்னொருத்தர் அதை பண்ணும்போது அவங்களால அதை தாங்கிக்க முடியறதில்ல. அதுக்கு பேர் பொறாமை கிடையாது. நம்மளால் ஒரு விஷயங்களை பண்ண முடியாது, நம்மளோட கடமைகள் பொறுப்பு வேறு மாதிரி இருக்குது, வயசாகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், உடல்நல குறைபாடுகள் இருக்கும். நம்மளால் முடியாத விஷயத்த, நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த அது நம்ம பிள்ளைங்களே செய்யும்போது சில பேரண்ட்ஸால் தாங்கிக்க முடியாது. அது வந்து ஒரு மிக்சடு எமோஷனாக தான் இருக்கும். நம்ம நல்லா இருக்கக்கூடாது, படிக்கக்கூடாது, நாசமாக போகணும்னு நினைக்க மாட்டாங்க, வேலைக்கு போகக்கூடாதுலாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையை விரும்புவோம். படிக்கிறவங்க மெயினாக காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறதாகட்டும், ஒரு யூஜி பிஜி எக்ஸாம் படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ் ஆகட்டும், மெயினாக ஒரு அமைதியான ஒரு செப்பரேட் பிளேஸ்லேருந்து படிக்கணும்னு நினைப்போம். அன்றைக்கி அப்படி தான் ஒரு நாள் நான் வந்து படிக்கிறதுக்கு, எப்போதும் படிக்கிறதுக்கு நான் மாடிக்கு தான் போவேன். எதுக்காக மாடிக்கு போவேன் அப்படின்னா, எனக்கு அந்த க்ரீனிஷாக அந்த மரங்களோடு இருந்து அந்த காற்றுல இயற்கை காற்றை வாங்கிக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே படிக்கிறது, கால் வலிச்சதுன்னா உட்காந்து படிக்கிறது, ஒரு இடத்துல ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த மனசு அமைதியாக இருக்கும்போது தான் நம்ம வந்து வாய் விட்டு படிக்க முடியும், லவுடாகவும் படிக்க முடியும், சைலண்டாகவும் படிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவுடாக படித்து தான் மார்க்கு 75 மார்க் வரைக்கும் வாங்கியிருக்கேன். ஸ்கூல் காலேஜில் இருந்து 10th 12th UG பிஜியில் இருந்து நான் 75 மார்க் வரைக்கும் தான் வாங்கியிருக்கேன். நான் வந்து 65 மார்க்லேருந்து 75 தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலேயும் வாங்கியிருக்கேன். அது ஒரு 4th standard படிக்கும்போது ஒரு 89 வரைக்கும் வாங்கியிருக்கேன். தமிழில் 95 வரைக்கும் வாங்கியிருக்கேன். அதனால எனக்குள்ளே இருந்த ஒரு தமிழ் ஆர்வம் காரணமாக நான் ஒரு சயின்ஸ் குரூப், அதனால் சயின்ஸ் குரூப்பு எடுத்தால் சயின்ஸ் மேஜர் தான் படிக்கணும். ஆனால் நான் வந்து தமிழ் எடுத்தேன். எனக்கு இயல்பாகவே அந்த தமிழ் ஆர்வம் வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னா தமிழ் மொழி வந்து ரொம்பவே இனிமையான மொழி. அதை கற்றுக்கிட்டதும் ஈஸி, படிக்கிறதும் ஈஸி. வீட்டில் இருந்து படிக்கிறதுக்கு என்ன கோர்ஸ் ஈஸியாக இருக்கும்னு பார்த்தேன். இப்போ நம்ம தமிழ் எடுப்போம்னு நினச்சேன். எல்லாரும் சொன்னாங்க தமிழ் இலக்கணம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், லிட்ரேச்சர் போடாத, படிக்காதன்னாங்க. ஆனால் வந்து நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, நீ வந்து சயின்ஸ் மேஜர் படின்னு யாருமே சொல்லவே இல்லைங்க. நான் யாருக்கும் சொல்லாமல் நான் வந்து தமிழ் லிட்ரேச்சர் போட்டு வந்துட்டேன். அது எதுக்காக போட்டேன்னா, பக்கத்து வீட்டு மாமி ஒருத்தவங்க ஹெச்எம்மாக இருந்தாங்க. அவங்க என்ன படித்தாங்கன்னு நான் போய் கேட்டேன். அவங்க வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, சாமின்னு ஒருத்தவங்க, அவங்க சொன்னாங்க, அவள் வந்து ஹெச்எம் ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்கா, அவள் வந்து தமிழ் லிட்ரேச்சர் தான் படித்தான்னு சொன்னாங்க. ஓ, தமிழ் லிட்ரேச்சர் படித்து ஹெச்எம்மாக இருக்காங்களா, ஒரு ஹையர் லெவல் போஸ்டிங்கில் இருக்காங்களா, அப்போ நம்மளும் தமிழ் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அந்த ஆர்வக்கோளாறுல உடனே போய் நான் ஊமையாக போய் தமிழ் இலக்கியம் போட்டு வந்துட்டேன். வீட்டில் சொல்லலை. அதுக்கப்புறம் போட்டு வந்துட்டு ஃபீஸ் கட்டிட்டு தான் வீட்டில் சொல்கிறேன். அப்படி என்னோடய தமிழ் ஆர்வம் வந்து அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கூல் லெவலில் பார்த்திங்கன்னா, அந்த தமிழ் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு சரளமாக பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் வரும். நான் வந்து அசால்ட்டாக தமிழை வந்து ரீட் பண்ணி விட்டுட்டு போய் மார்க் வாங்கிட்டு வருவேன். ரொம்ப முட்டி முட்டிலாம் படிக்க மாட்டேன். இப்போவுமே பிஎட்டில் நான் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, முந்தின நாள் படிக்கிற கேங்கு நாங்கள் எல்லாருமே. தமிழ் குரூப் வந்து பஞ்சபாண்டவர்கள் குரூப் மாதிரி 5 பேர் இருந்தோம். சொல்லுவாங்க, ஆள் ஆளுக்கு வந்து நோட்ஸ் அனுப்புவாங்க. ஒரு 8 மணிக்கு தான் நாங்கள் படிக்க உட்காருவோம். கரெக்டாக மறுநாள் காலையில் எக்ஸாம் இருக்கும். 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அந்த கதை ஓடும் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில். இப்படியே டிஸ்கஷன் மாதிரி கதை, ஒருத்தி ஒரு கதையை சொல்லுவாள், இன்னொருத்தி இன்னொரு கதையை சொல்லுவாள், நான் ஒரு கதையை சொல்லுவேன். இப்படி கதை கதையாக சொல்லி எல்லா சப்ஜெக்டையும் இது இந்த சிலபஸ், இது இந்த டாபிக் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாபிக் பிரிச்சுக்கிடுவோம். இப்படி படித்து தான் எனக்கு நல்ல மார்க்கே வரும். அதுவும் இல்லாமல் நான் கதையாக சொன்னோம்னா யாருனாலும் டிஸ்டிங்ஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து மார்க்கு கம்மியாக தான் வரும் எப்போதுமே. ஒரு 75 அந்த மாதிரி தான் வாங்குவேன். என்னோடய கேர்லெஸ் மிஸ்டேக் நான் நிறைய பண்ணுவேன் எழுதும்போது. கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். ஆனாலும் அதையும் நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன் இப்போ வீட்டில் இருந்து. இந்த 1 இயராக வீட்டில் இருந்தது என்னைய வந்து ரொம்பவே வந்து செம்மைப்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம் இந்த காலகட்டம். அதுவும் வேலை கிடைக்காம இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் சரி, வேலை பார்க்கும்போதும் சரி, அந்த வேலை என்னைய விட்டு கிடைச்ச வேலை போகும்போதும் சரி, என்னைய வந்து நிறைய விஷயங்களை என்னை நான் மாற்றிக்கிட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம அமைதியாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. முதல்லலாம் பதிலுக்கு எதிர்த்து சண்டை போடுவேன். ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க, எதுக்கு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, நான் படிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்லாம் நான் கேட்பேன். ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அவங்க வந்து படிக்க முடியல அந்த காலத்தில், ஒருவேளை அவங்க செய்ய முடியாத விஷயத்த இன்னொருத்தர் செய்கிறாங்கங்கும்போது வர்ற ஃபீலிங் தான் இது. ஃபஸ்ட்டு பொறாமையும் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். எந்த தாயும் பிள்ளை மேலே பொறாமைப்பட மாட்டாங்க. பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா படித்து மார்க் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், சாதிக்கணும் தான் நினைப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து டாக்ஸிக்காக மாறிட்டு வராங்க. ஒரு டாக்ஸிக் பேரண்டிங் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பிள்ளைகள் வந்து தன்னை விட வளர்றதை விரும்பலை, தன்னை மாதிரி இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. படிக்காமல் இருந்தால் சந்தோஷப்படுறாங்க. அதே இது படிச்சுட்டா இந்த நேரம் எழுதிக்கிட்டு இருந்தா, மாடிக்கு போய் படித்தா அப்போ வந்து அவங்க ஒரு சீரியல் பார்த்துட்ருக்காங்க. அதில் சீரியல் பார்த்துட்ருக்கும்போது ரொம்ப சவுண்டாக ஒரு ஃபுல் சவுண்டில் தான் வச்சு டிவி பார்ப்பாங்க. நான் 10th 12th படிக்கும்போதுலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் நடக்குது. இது நான் வந்து ஆரம்பத்தில் அவங்க சவுண்டாக தான் கேட்பாங்கன்னு நமக்கு தெரியும். பக்கத்து ரூமில் இருந்து நான் பப்ளிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பேன். அப்போ என்னோடய மைண்டு எப்படி டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், எங்கேயும் வெளியவும் போக முடியாது. அப்போ மொட்டை மாடி கிடையாது. ஆனால் இப்போ வந்து யூஜி பிஜியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் படித்தேன். ஒரு 30 34 வயசு அப்போ அப்படி தான் படித்தேன். ரொம்ப லேட்டாக தான் நான் டிகிரி யூஜி இதெல்லாம் படித்தேன், பிஜிலாம் படித்தேன். எல்லாமே என் மனசு தான் இழுத்துக்கிட்டு போச்சு. அது நான் படிக்கணும் படிக்கணும், என்ன வேலை பார்த்தாலும் எனக்கு படிக்கணும்னு ஒரு மைண்டு வந்துகிட்டே இருக்கும். நீ படி, ஏதாவது ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் எடு அப்படின்னு சொல்லும்போது பிஎட் எடுத்துட்டேன். எப்படி எடுத்தேன்னு தெரியாது, அதை பற்றி தேடிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் போய் அட்மிஷன் போட்டு வந்தேன். இதே மாதிரி தான் யூஜி பிஜியில் நான் வந்து இந்த வருஷத்தை விட்டுறக்கூடாது, அப்போ பிஜி உடனே போடு அப்படின்னு அப்படி போட்டேன். அதுக்கப்புறம் நான் பிஜி போட்டால் தான் வேலைக்கு போக முடியும், இதையும் நான் வீட்டில் சொல்லிட்டு தான் போட்டேன். ஆனால் நான் படிக்கும்போதெல்லாம் ஒரு 10th 12th இருந்து, அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு தெரியல, ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது எக்ஸாம் டைமில் மட்டும்தான் வந்து நான் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் புக்கு எடுப்பேன். அப்போ தான் புக்கே எடுப்பேன். நான் கரஸில் இப்போ படிக்கிறதுனால இப்போ வந்து நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தா நான் அப்போ வேலையை வாங்கியிருப்பேன். இப்போ நான் லேட்டாக படிக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி படித்தா தான் அந்த டாபிக் என்ன, கான்செப்ட் என்னங்கிறத புரிஞ்சு ஒரு சைடு கட்டிங்கை போட்டு கதை கதையாக எழுதுவேன். நான் தான் கதை கதையாக பேசுவேனே, நிறைய கதை கதையாக பேசுவேன், கதை கதையாக எழுதுவேன். ஆனால் நான் எழுதுகிற கதை ரிலேட்டடாக அடிப்பேன், யாருமே கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு அடிப்பேன். ஆனால் புக்கில் இருக்க பாயிண்ட்டும் இருக்கும். ஒரு 5 பாயிண்ட்டு 10 பாயிண்ட்டு வச்சுக்கிட்டு 10 பாயிண்ட்டு 40 பாயிண்ட் ஆக்குறதுல கில்லாடின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கதை நிறைய பிடிக்குங்க, நிறைய கதைகள் வாசிப்பேன். அது மாதிரி ஒரு என் வாழ்க்கையே ஒரு சிந்துபாத் கதை மாதிரி போய்கிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல நம்ம இந்த வீடியோ 10 நிமிஷம் வீடியோ கூட அது அதிகமாக தாண்டி லென்த்தியான வீடியோவாக போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பட்டிருக்கீங்களா? நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி யாராவது உங்களை வந்து குறுகுறுன்னு பார்த்துருக்காங்களா? இல்லை அதுக்குன்னு ஒரு ப்ராப்ளம் பண்ணி ஒரு சீனை க்ரியேட் பண்ணி அதுக்குன்னு சண்டை இழுக்கிற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா? அப்படி நடந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.